இருக்கிறதுல இந்த நீலகிரி தொகுதியில தான் கடுமையான போட்டி நிலவும் போலயே, இந்த தொகுதியில யாருப்பா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு? இப்படிதாங்க பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு தொகுதியை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தொகுதியில வந்து திமுக சார்பா ஆல்ரெடி இந்த தொகுதியில வந்து நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்ற A Raja அவர்கள் தான் வந்து போட்டியிடுறாரு. அதிமுக சார்பா லோகேஷ் தமிழ்செல்வன் வந்து போட்டியிடுறாரு. பாஜக சார்பா L murugan வந்து போட்டியிடுறாருங்க. இவங்க 3 பேர்ல வந்து யாருப்பா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் பல பேர் வந்து கேக்குறாங்க. உண்மையிலே வந்து அதை சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க மும்முனை போட்டி தான் வந்து நிலவுது. அதனால ஓட்டு எப்படி பிரியுது அப்படின்றத பொறுத்து தான் இங்க வந்து யார் வெற்றி பெறுவா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா இந்த தொகுதியில போய் போட்டி நிலவுன்னு சொல்றீங்க, ஏன்னா போன தேர்தல்ல இதே தொகுதியில வந்து A Raja அவர்கள் வந்து 5,40,000 வாக்குகளுக்கு மேல வாங்கி இந்த தொகுதியில வந்து வின் பண்ணாரு. அப்படி இருக்கும்போது அந்த வாக்குகள் சிந்தாம செதறாம விழுந்துச்சு அப்படின்னா திரும்ப அவர் தானே வந்து வின் பண்ணுவாரு, இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு வந்து ஒரு சில பேர் கேட்கலாம். நீங்க சொல்ற மாதிரி அந்த வாக்குகள் வந்து அப்படியே விழுந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா எதிர்ப்பலையெல்லாம் வந்து அதிகமா இருந்து இவருக்கு விழுகிற வாக்குகள் வந்து கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்திடும். அது வந்து பாத்தீங்கன்னா போன தேர்தலில் வந்து அதிமுக பாஜக கூட்டணியா சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா 3,40,000 வாக்குகளுக்கு மேல வந்து வாங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம போன சட்டமன்ற தேர்தலை வந்து வாங்கினதை விட 15% வாக்குகள் அதிகமா வாங்கியிருக்காங்க. 6 சட்டமன்ற தொகுதிகள்ல வந்து அதிமுக பாஜக கூட்டணி தான் 4 சட்டமன்ற தொகுதி வந்து வின் பண்ணிருக்காங்க. திமுக 2 தொகுதி தான் வந்து வின் பண்ணிருக்காங்க. இப்படி எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கும் கணிசமான வாக்கு வங்கி வந்து இருக்கு. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அதெல்லாம் கூட்டணி இருக்கும் போது தானே பாஸ், இப்பதான் கூட்டணி வந்து உடஞ்சு போச்சு, அப்ப வந்து ஈஸியா A Raja அவர்கள் தானே வந்து வின் பண்ணுவாரு அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இருமுனை போட்டியா இருந்தா கூட A Raja அவர்களோட வெற்றி வாய்ப்பு வந்து சந்தேகமா இருந்திருக்கும். ஆனா இந்த தொகுதியில வந்து மும்முனை போட்டியா வந்து இருக்கிறனால ஓட்டு எப்படி பிரியுது அப்படின்றத பொறுத்துதான் இந்த தொகுதியில யாரு வின் பண்ணுவா அப்படின்றத வந்து சொல்ல முடியுங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட நிலைமை என்னவா இருக்குன்னா, A Raja அவர்களோட எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே பிஜேபிக்கு போகாம அப்படியே முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த தொகுதியில வந்து அதிமுக வந்து வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா 2014ல இந்த தொகுதியில வந்து அதிமுக 4,60,000 வாக்குகளுக்கு மேல வாங்கி இந்த தொகுதியில ஈஸியா வந்து வின் பண்ணிருக்காங்க. ஆனா அப்ப அவங்களுக்கு சாதகமா இருந்த விஷயம் என்னன்னா, அப்ப வந்து இருமுனை போட்டியா வந்து இருந்துச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பாஜக அந்த தொகுதியில போட்டியிடவே இல்லை. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தொகுதியில பாஜகவும் தனித்து போட்டியிடுறாங்க, அதிமுகவும் தனித்து வந்து போட்டிடுறாங்க. அதனால A Raja அவர்களோட எதிர்ப்போட்டுகள் வந்து அப்படியே முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு தான் போகும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. கொஞ்சம் வந்து பாஜகவுக்கு பிரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுகவோட வெற்றி வாய்ப்புக்கு வந்து சிக்கலா வந்து போயிரும். இது வந்து அதிமுகவோட நிலைமையா வந்திருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட நிலைமை என்னவா இருக்குன்னா, அதிமுக என்ன நிலைமையில இருக்காங்களோ இதே நிலைமையில தாங்க இவங்களும் வந்து இருக்காங்க. ஏன்னா A Raja அவர்களோட எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படியே வந்து பாஜகவுக்கு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாஜக இந்த இடத்துல ஈஸியா வந்து வின் பண்ணிடுவாங்க.
இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா இந்த தொகுதியில வந்து பாஜக தனித்து போட்டிட்டு பல வருஷம் வந்து ஆச்சு, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த தொகுதியில வந்து இவங்க வின் பண்ணுவாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு வந்து கேட்கலாம். உண்மையில இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் L murugan அவர்கள் வந்து 2 வருஷமா இந்த தொகுதியில வந்து வேலை பண்ணி களப்பணிகளை வந்து ஆற்றி அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணிருக்காரு. இதனால இந்த தொகுதியில வந்து அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி செல்வாக்கு வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு சில கருத்து கணிப்பு முடிவுகள்ல என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக வந்து 5 இடங்களை வந்து வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. இதுல வந்து நீலகிரி தொகுதியும் ஒண்ணு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் ஆச்சரியமா வந்திருக்கு. அதனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஓட்டு எப்படி பிரியுது அப்படின்றத பொறுத்து தான் இங்க வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து சொல்ல முடியும். A Raja அவர்களோட எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து அதிமுகவுக்கு விழுந்துச்சு அப்படின்னா அதிமுக வந்து வின் பண்ணிடுவாங்க, பாஜகவுக்கு விழுந்துச்சு அப்படின்னா பாஜக வந்து வின் பண்ணிடுவாங்க. ஆனா 2 பேருக்குமே வந்து டிவைட் ஆகி கரெக்டா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா A Raja அவர்கள் வந்து வின் பண்ணிட்டு வந்து போயிடுவாரு. இதுதான் இந்த ஒரு தொகுதியோட நிலைமையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தொகுதியில வந்து யார் வெற்றி பெறா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.